திமுகவின் அரசியல் வரலாறும் கரூர் சம்பவமும். எதிரி கட்சிகளை ஒதுக்குவதும் முடக்குவதும் திமுக ஆரம்பத்தில் இருந்தே செய்து வருவதுதான். தங்கள் கட்சிக்கும் அரசுக்கும் அரசியலுக்கும் முட்டுக்கட்டையாக இருக்கும் யாரையுமே திமுக நிம்மதியாக விட்டதில்லை. திமுகவின் வரலாற்றில் இதற்கு பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. அவை என்னென்ன என்று பார்ப்போமா? 1967இல் திமுகவை வெற்றி பெற செய்ததே சுதந்திர கட்சி தலைவர் ராஜாஜி தான். அன்று அரசியலில் தீண்டத்தகாத கட்சியாக இருந்த திமுகவுக்கு அரசியல் அந்தஸ்தை கொடுத்தார் ராஜாஜி. வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பிறகுதான் ராஜாஜிக்கு திமுகவின் உண்மை முகம் தெரிந்தது. மொத்த தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்ற ராஜாஜியின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாத திமுக அவரை கூட்டணியில் இருந்து கழட்டிவிட முடிவு செய்தது. ராஜாஜி பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவரை ஓரங்கட்ட 1949இல் இருந்து இதுநாள் வரை வெறுத்து ஒதுக்கி வைத்திருந்த ராமசாமி நாயக்கரை மீண்டும் அருகில் அழைத்து கொண்டது திமுக. மக்கள் தலைவர் காமராஜரை திமுகவினர் வசைப்பாடியது போல் வேறு யாரும் செய்திருக்க முடியாது. கருவாட்டுக்காரி மகன், எருமை தோளான் என்றெல்லாம் காமராஜரை பொதுவெளியில் பழித்தார் கருணாநிதி. காமராஜர் வசித்த வீட்டை பங்களா மாதிரி காட்டி ஏழை பங்காளன் என்று சொல்லிக்கொள்ளும் காமராஜர் வாழும் பங்களாதான் இது என்று நேர்மறையற்ற முறையில் தவறாக விளம்பரம் செய்தது திமுக. 1967 சட்டசபை தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் திட்டமிட்டு காமராஜரை தோற்கடித்தது திமுக. 1967இல் திமுக ஆட்சி அமைக்க ராஜாஜி மட்டுமல்ல, எம்ஜிஆரும் ஒரு காரணம். எம்.ஆர். ராதாவின் துப்பாக்கி சூட்டில் காயம்பட்ட எம்ஜிஆரின் முகத்தை பட்டி தொட்டி எங்கும் விளம்பரப்படுத்தி வாக்குகளை அள்ளியது திமுக. கருணாநிதி முதல்வரான பிறகு எம்ஜிஆரை மந்திரி சபையில் சேர்க்க மறுத்தார் கருணாநிதி. திரைத்துறையில் அதிக கவனம் செலுத்துபவர் அரசு துறை நிர்வாகத்தில் சரியாக கவனம் செலுத்த முடியாது என்று தன் முடிவை நியாயப்படுத்தினார். எம்ஜிஆரின் மக்கள் செல்வாக்கு கருணாநிதிக்கு எரிச்சல் தந்தது. கட்சியில் எம்ஜிஆர் விரைவில் தனக்கு போட்டியாக வளர்ந்து விடுவாரோ என்ற அச்சம் அவருக்கு எழுந்தது. எம்ஜிஆருக்கு போட்டியாக தன் மகன் மூ.க. முத்துவை திரைத்துறையில் நுழைத்து எம்ஜிஆருக்கு நிகரான முன்னணி நட்சத்திரமாக மாற்ற துணிந்தார் கருணாநிதி. திமுக ஆட்சியில் ஊழல்களை அம்பலப்படுத்தி அரசுக்கு குடைச்சல் கொடுத்து வந்தார் எம்ஜிஆர். கட்சிக்கு எதிராக வேலை செய்கிறார் என்று எம்ஜிஆர் மீது குற்றம் சாட்டி அவரை கட்சியை விட்டு வெளியேற்றினார் கருணாநிதி. தனக்கு போட்டியாக வருபவர்களை கருணாநிதி என்றுமே ஆசிர்வதித்தது இல்லை.
எம்ஜிஆருக்கு நேர்ந்த கதிதான் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு வை கோபாலசாமிக்கும் நேர்ந்தது. கட்சியில் தன் மகன் ஸ்டாலினுக்கு கோபால்சாமி போட்டியாக வளர்ந்து விடுவாரோ என்ற அச்சத்தில் என்னை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டுகிறார் என்று பொய் சுமற்றினார் கருணாநிதி. ஆரம்ப காலத்தில் இருந்தே கட்சிக்கு விசுவாசமாக தன்னுடன் பயணித்த கோபால்சாமியை கட்சியில் இருந்தே நீக்கினார் கருணாநிதி. திமுகவுடன் வெவ்வேறு காலகட்டத்தில் கூட்டணியில் பயணித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சியையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் திமுக வளரவிடவே இல்லை. மக்கள் தொகையில் 17% உள்ள தலித்துகளின் குரலாக இருக்கும் விசிகாவுக்கு 2021 சட்டசபை தேர்தலில் வெறும் 6 சட்டமன்ற தொகுதியையே ஒதுக்கியது திமுக. அதிலும் 4 இடங்களில் மட்டுமே அக்கட்சி தன் சொந்த சின்னத்தில் போட்டியிட அனுமதித்தது. பொது தொகுதிகள் கேட்டபோது கொடுக்காமல் மிரட்டி வைத்தது திமுக. பெண் என்று கூட பாராமல் சட்டசபையில் ஜெயலலிதாவின் தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்கி அவரது ஆடையை கிழித்ததை யார் மறக்க முடியும்? இந்திரா காந்தியையும் விட்டு வைக்கவில்லை. இந்திரா காந்தியை தரம் கெட்ட வார்த்தைகளால் விமர்சித்து வந்தார் கருணாநிதி. ஆனால் 1977 எம்ஜிஆரிடம் தோல்வியடைந்த பிறகு 1980 பாராளுமன்ற தேர்தலில் வேறு வழியில்லாமல் இந்திரா காந்தியுடனே கூட்டணி அமைத்தார் கருணாநிதி. நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று இந்திரா காந்தியிடம் மண்டியிட்டார் கருணாநிதி. எம்ஜிஆரின் செல்வாக்கை எதிர்கொள்ள முடியாமல் இந்திரா காந்தியிடம் அரசியல் பிச்சை கேட்டார் கருணாநிதி. அதன் பிறகு பல ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருந்தபோது காங்கிரஸ் கட்சிக்கு திமுக ஒதுக்கிய தொகுதிகள் 117 இருந்து படிப்படியாக குறைந்து தற்போது 41 ஆகியிருக்கிறது. திமுகவை நம்பி பயணித்து தேய்ந்து போன இன்னொரு கட்சி காங்கிரஸ் கட்சி. இந்த பின்னணியில்தான் கரூர் சம்பவத்தை பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. கரூரில் விஜயின் பிரச்சாரத்தில் பல்வேறு தவறுகள் நடந்துள்ளன. இவை தன்னிச்சையாக நடந்தவை என்று கூற முடியாது. பின்னணியில் ஏதோ சதி திட்டம் இருக்க வேண்டும். இதுவரை கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் பெரும்பாலும் திமுகவை நோக்கியே உள்ளன. சந்தேகமுள் திமுக பக்கம் பார்க்கிறது. பிண அரசியல் செய்வது திமுகவுக்கு கைவந்த கலை. நீட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற முடியாத அனிதாவின் தற்கொலை மரணமாகட்டும், சாத்தான்குளம் காவல் நிலைய கொலைகளாகட்டும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு சம்பவமாகட்டும், மூடப்படாத ஆழ்துணை கிணற்றில் விழுந்து உயிரை விட்ட 2 வயது சிறுவன் சுஜித் வில்சன் ஆகட்டும், இவை அனைத்திலும் அரசியல் ஆதாயம் தேட முனைந்தது திமுக. விஜயின் அரசியல் வளர்ச்சி திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்திருப்பது உண்மை. விஜய் எழுப்பும் கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது திமுக அரசு. விஜயை வளரவிட்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம். வெற்றி பெறாவிட்டால் மகனை முதல்வராக்கி பார்த்து மகிழும் கனவு வீணாகிவிடும். எதிரிகளை வீழ்த்த திமுக எந்த எல்லைக்கும் செல்லும். எனவேதான் கரூர் சம்பவத்திற்கு பின்னாலும் ஏதோ திட்டம் இருக்கலாம் என்று தோன்றுகிறது. விசாரணை அமைப்பு உண்மையை வெளியே கொண்டு வரும் என்று நம்புவோம் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.